2 கோடி மதிப்பீட்டில் உத்திரகிரி அம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா கே.வேளூர் என்ற பகுதியில் ஸ்ரீ உத்திரகிரியை அம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ பெயர்கோடி அம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் அமைந்திருக்கும் அம்மன் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாதது என்பது சிறப்பு செய்தியாகும். இந்த பகுதியை சுற்றி சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இந்த கிராமங்களில் முக்கிய தொழிலாக விவசாயம் நடைபெறுகிறது. நெல், கம்பு, சோளம், ராகி போன்ற பயிர்கள் பருவத்திற்கு ஏற்றபடி பயிர் செய்யப்படுகிறது. விவசாயிகள் பயிர் செய்து அறுவடை செய்யும் தானியங்களின் முதல் படியை இடித்து கொழுக்கட்டை செய்து அதை இந்த அம்மனுக்கு படையலிட்டு பின்புதான் அந்த தானியத்தை பயன்படுத்துவது இந்த பகுதி விவசாயிகளின் பழக்க வழக்கமாகும். ஆகவே இந்த அம்மனுக்கு ஸ்ரீ உத்ர அம்மன் என்ற பெயர். பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலில் சிதலமடைந்து காணப்பட்டதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் பெரியவர்கள் ஒன்று கூடி சுமார் 2 கோடி மதிப்பீட்டில் பழமை வாய்ந்த கோயிலை கற்களால் வடிவமைக்கப்பட்டு திருக்கோயில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு கங்கை யமுனை போன்ற புண்ணிய நதிகளில் இருந்து புனித நீரானது கொண்டு வரப்பட்டு அவை கலசங்களில் ஊற்றி அந்த கலசங்கள் யாகசாலையில் வைக்கப்பட்டு இடைவிடாமல் 7 நாட்கள் வேத விற்பனர்களால் மந்திரங்கள் ஓதப்பட்டு பின்பு அந்த புனித நீர் கோபுர கலசங்களின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கலியுகத்தில் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் போன்று இந்த கற்கோவில் அமைந்திருப்பதால் தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்திரகிரி அம்மனை பயபக்தியுடன் வணங்கினர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கே.வேலூர் என்ற கிராமம். இந்த கிராமத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமார் என்னுடைய பெயர். எங்களுடைய கிராமத்திலே பழமை வாய்ந்த ஸ்ரீ உத்திரகிரி அம்மன் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயம் மிக சிறிய ஆலயமாக இருந்தாலும் அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை விவசாய பெருமக்களும் தங்களுடைய விளைநிலத்திலே விளைகின்ற அத்தனை விளைபொருட்களையும் அம்மனுக்கு படையலாக சமர்ப்பித்துதான் பிறகு தன்னுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவது வழக்கம். அந்தபடி அனைத்து மக்களும் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த ஆலயத்திற்கு தவறாமல் வருவது வழக்கம். அப்பேற்பட்ட ஆலயத்திலே குடமுழுக்கு என்பது நடந்ததா என்று 90 வயது உள்ளவர்களுக்கு கூட இதுவரை தெரியாது. அப்பேற்பட்ட ஆலயத்தை சிறந்த முறையிலே அமைக்க வேண்டும் என்று எண்ணி கற்கோவிலே உத்தரகோச மங்கையிலே இருந்து, அதாவது ramanathapurm மாவட்டம் உத்தரகோச மங்கையிலே இருந்து பாலமுருகன் என்ற ஒரு சபதியை அழைத்து வந்து இந்த திருப்பணியை கற்கோவிலாக மாற்றியிருக்கின்றோம். ஏறக்குறைய கிராம மக்கள் எங்கள் கிராமத்திலிருந்து வெளியே சென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்கள் எல்லாம் பெரும் தொகை வழங்கி ஏறக்குறைய இன்றைய தினம் 2 கோடி ரூபாய் அளவிலே கற்கோவிலாக எங்கள் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கள் ஆலயத்தினுடைய அந்த உத்தரகிரி அம்மனுடைய வரலாறு என்பது ரேணுகா தேவி பரசுராமர் ஜமதக்கினி முனிவருடைய சாபத்தால் பரசுராமர் தன்னுடைய தலையை வெட்டுவானம் என்ற கிராமத்திலே கொய்ததினால் வெட்டுவானத்திலிருந்து பாலாறு வழியாக உதிரம் இங்கே வந்து குவிந்ததால், அதாவது உதிரம் உறைந்ததால் உத்திரகிரி என்ற நாமத்தோடு பெயர் பெற்று இங்கு சிறப்பாக விளங்குகின்றது. எங்கள் கிராமம் மட்டுமல்ல, எங்கள் கிராமத்தை சுற்றி இருக்கின்ற 7 கிராமங்கள் கரிவேடு, அத்தித்தாங்கல், செம்பேடு, ஒழலை, கரிக்கந்தாங்கல், பாப்பேரி, கீரம்பாடி போன்ற கிராம மக்கள் ஆடி மாதத்திலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முறைப்படுத்திக் கொண்டு வெள்ளிக்கிழமை உற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அந்த உற்சவ விழாவுக்கு பக்தர்கள் ஏகப்பட்ட போட்டி இருக்கும். அதாவது தொடர்ந்து நடைபெறுபவர்கள் தடைப்பட்டு நின்றால்தான் மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு என்பது கிடைப்பது பெரிய அரிதாக இருக்கும். விளைநிலத்திலே விளைகின்ற நெற்மணியை அரிசியாக உரலிலே குத்தி கொழுக்கட்டை படைத்த பின்புதான் விவசாயிகள் அதை உண்ணுவது வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலே மலையானே போற்றி போற்றி.
அப்பேற்பட்ட அம்பாள் உடைய சிறப்பு கும்பாபிஷேகம் இன்றைய தினம் நடைபெற்றிருப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது.
தனம் தரும் கல்வி நாடும் தகர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கடவுள்.
எல்லாம் வல்ல அம்பாள் அனைவருக்கும் உலக சேமத்துக்கும் அருள் புரிவார் என்று வேண்டிக் கொள்கிறோம்.